சமீப காலமாக நல்ல படங்கள் வந்துகிட்டு இருக்கு. அதாவது சின்ன படங்கள், மீடியம் பட்ஜெட் படங்கள், ரொம்ப அற்புதமான குடும்ப சப்ஜெக்டோட புது புது விஷயங்களை பேசி வந்துகிட்டு இருக்கு. Tourist family, three B H K, Maaman, பறந்துவோ மாதிரியான படங்கள் வந்து அந்த வரிசையில் வந்திருக்கு. ஸோ இதே மாதிரியான ஒரு படம் தான் அப்படின்னு பன் பட்டர் ஜாம் அப்படிங்கிற படத்தை நம்பி தேட்டருக்கு போனால் அங்கே என்ன நடக்குது, இந்த படம் என்ன சொல்ல வருது? மாணவர்கள் புகைப்பிடிப்பதை, பெண்களோடு சுற்றுவதை, மது அருந்துவதை, வீட்டுக்குள் தனி அறையில் அமர்ந்து கொண்டு சுய இன்பம் அனுபவிப்பதை, அம்மாக்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு ஜோடியை சேர்த்து வைக்க இல்லாத வேலைகளை செய்வதை, இருபத்தி நாலு மணி நேரமும் சிகரெட் புகைத்து கொண்டே வீட்டில் நடமாடுகிற ஒரு தந்தையை, நண்பன் காதலிக்கும் பெண்ணையே நண்பன் காதலிக்கிற மாதிரியான காட்சிகள், இவைகளையெல்லாம் கொண்டு அறிவிக்கப்படாத அடல்ட் கண்டென்ட் காமெடி படமாக வந்திருக்கிறது தான் இந்த பன் பட்டர் ஜாம். இந்த படம் எப்படி இருக்கிறது வாருங்கள் பார்க்கலாம். Oliperukki நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த நிகழ்ச்சியை நம்ம பார்க்க போறது இப்போ வெளிவந்திருக்கிற பன் பட்டர் ஜாம் அப்படிங்கிற ஒரு படம். இந்த படத்தோட டைட்டிலை பார்க்கும்போதே இது ஒரு காமெடி படம், ஒரு ரொமான்டிக் லவ் ஸ்டோரி, இது அதோட சேர்ந்து காமெடி இருக்கிற படம் அப்படிங்கிறது டைட்டிலே சொல்லுது. ஆனா படத்துக்கு போன பிறகு அப்படி இருந்தா பரவாயில்ல, கொஞ்சம் காமெடி, கொஞ்சம் சென்டிமெண்ட்டு, கொஞ்சம் ரொமான்ஸு இருந்தா பரவாயில்ல. ஆனா இந்த படம் எப்படி இருக்கு? Tourist family, three B H K, Maaman, பறந்து போ வரிசையில் இருக்குதான்னா கண்டிப்பா இல்லை. அந்த போர்வையில வந்திருக்கிற ஒரு காம நெடி படம். இந்த படத்தோட கதையை சொல்றேன், அப்புறம் வந்து அந்த அந்த கதையை எப்படி எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத அப்புறம் சொல்றேன். கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம படத்தோட நாயகன் வந்து ராஜு. அவர் வந்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு காலேஜுக்கு போறாரு. ப்ளஸ் டூ வரைக்கும் வந்து ஆண்கள் கல்லூரியிலேயே படித்ததுனால அவருக்கு வந்து அப்படியே அந்த பெண்கள் படிக்கிற கல்லூரிக்கு போயிட்டு அப்படி எல்லா பெண்களையும் பார்த்து சைட் அடித்து அதில் ஒரு பொண்ணை பார்த்து செலக்ட் பண்ணி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுங்கிற உயர்ந்த லட்சியத்தோடு காலேஜுக்கு போகிறாரு. அங்கே அதே அவருடைய கிளாஸ் ரூமில் படிக்க வராரு நாயகி பாவியா. அவங்களுக்கு என்னன்னா இன்ஸ் இன்ஸ்டாகிராமில் வந்து நிறைய ஃபோட்டோஸு வீடியோஸ்லாம் போட்டு இன்ஃப்ளூயன்சர் ஆகணும். படித்து இன்ஜினியர் ஆக வேண்டாம், டாக்டர் ஆக வேண்டாம், அறிவியல் அறிஞர் ஆக வேண்டாம், ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு இன்ஃபு இன்ஃப்ளூயன்சர் ஆகணும் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கம். இவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க. இதில் சிக்கல் என்னன்னா, அதே பொண்ணை இவர், அதாவது வந்து ராஜு உயிருக்கு உயிராக காதலிக்கிற நண்பன் மைக்கேலும் காதலிக்கிறார். ஆனால் மைக்கேல் காதலிக்கிறது ராஜுவுக்கு தெரியாது. அவர் வந்து ஒரு தலையாக காதலிக்கிறார். இந்த காதல் என்ன ஆகுது, இது ஒரு பக்கம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இவருடைய ராஜு வீட்டுக்கு பக்கத்துல குடியிருக்கிற பொண்ணு தான் வந்து மதுமிதா. மதுமிதா வந்து ஒரு ஒரு கொடூர ஒரு டெரர் போலீஸ் ஆபீசரோட மகளை மகனை வந்து காதலிக்கிறாங்க. அந்த காதல் ஒரு பக்கம் போகுது. அவர் வந்து அதாவது மதுமிதாவோட காதலர் வந்து அப்பா வந்து சத்தம் போட்டு பேசினாலே ஒண்ணுக்கு இருந்துருவாரு, அந்த மாதிரியான ஒரு பயந்த சுபாவம் உள்ள ஒரு ஆளு. அவங்க காதலிக்கிறாங்க. அப்பா வந்து நீ வந்து அந்த பொண்ணை காதலிச்சுன்னா அவளை நான் கொன்னுருவேன் அப்படின்னு சொல்லும் போது அந்த காதல் என்ன ஆகுது? இது இன்னொரு கதை. மூணாவது கதை என்னன்னா, நம்ம ச சரண்யாவும் சரண்யா வந்து கதாநாயகன் ராஜுவோட அம்மா, அப்புறம் நம்ம தேவதர்ஷினி வந்து இன்னொரு நாயகி மதுமிதாவோட அம்மா. ரெண்டு பேருக்கும் பக்கத்து பக்கத்து வீடு. இவங்க ரெண்டு பேருக்கு என்னன்னா, பிள்ளைங்க ப்ளஸ் டூ படிச்சு முடிச்ச உடனே தான் மகளுக்கு மகனையும் மகனுக்கு மகளையும், அதாவது ரெண்டு பேரும் சம்மந்தி ஆகணும், ரெண்டு பேரும் பிள்ளைகளையும் கட்டி கொடுத்து பக்கத்திலே வச்சுக்கணுங்கிற உயர்ந்த லட்சியத்துக்காக இவங்க என்னெல்லாம் பண்றாங்க. பொண்ணு அந்த பையனையும் பொண்ணையும் தனி அறையில் அடக்கி வச்ச ட்ரை பண்றாங்க, ரெண்டு பேரையும் நெருங்கி பேச வைக்க ட்ரை பண்றாங்க, அவர் ரெண்டு பேரும் மழையில நனைஞ்சிக்கிட்டே வந்தா சந்தோஷப்படுற இந்த மாதிரியான வேலை பார்க்குறவங்க. இது ஆம்பளை பார்த்தா மாமா வேலை, பொம்பளை பார்த்தா என்ன செய்யுதுன்னு தெரியல, மாமி வேலைன்னு வச்சுக்கலாம். இது ஒரு கதை. இந்த மூணு கதைகளையுமே ஒன்றுக்கொன்று தொடர்புள்ள கதைகள். இந்த மூணு கதையோட முடிவு என்ன, படம் என்ன சொல்ல வருது அப்படிங்கிறது தான் ஒட்டு மொத்தமா இந்த பன் பட்டர் ஜாம். இந்த படத்தோட கேரக்டர்கள் எழுதப்பட்ட விதத்தை நம்ம வந்து தனித்தனியா பார்த்தோம்னாலே ஒரு இயக்குனர் என்ன சொல்ல வர்றாரு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். இயக்குனர் ராகவ் மிர்தத் அப்படிங்கிற ஒரு புது இயக்குனர் இந்த படத்தை பண்ணியிருக்காரு. முதல்ல ராஜு கேரக்டருக்கு வருவோம். அவருக்கு என்னன்னா வந்து ப்ளஸ் டூ படித்து முடிச்சிட்டாரு. ஒரு காலேஜுக்கு போகணும், பெண்களை பார்க்கணும், லவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த லட்சியம். படித்து என்ன ஆக போகணும், என்ன ஆகணுங்கிறத பற்றி அவர் இந்த படத்தை எந்த இடத்துலையும் சொல்லலை. அவருக்கு என்னன்னா, இரவு நேரத்தில் தனியாக உட்காந்துக்கிட்டு கம்ப்யூட்டரில் வந்து சுய ஆபாச படங்களை பார்த்துக்கிட்டு சுய இன்பம் அனுபவிக்க வேண்டியது. பகல் உள்ள காதலுக்காக காதலி காதலியோடு சுத்த வேண்டியது அல்லது காதலுக்காக பெண்கள் சுத்த வேண்டியது. இது அவருடைய வேலை. படிப்பை பற்றி அவருடைய எந்த லட்சியமும் இல்லை. ஏன்னா அந்த பொண்ணுக்கு, அதாவது கதாநாயகியும் சோசியல் மீடியாவில் இன்ஃப்ளூயன்சர் ஆகணுங்கிறதான் லட்சியமாக இருக்க தவிர வேற எந்த லட்சியமும் அந்த அம்மாவுக்கு இல்லை. ஸோ இவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க. அதாவது இந்த படத்துல இடம்பெற்ற கதாபாத்திரங்கள் எழுதப்பட்ட விதம் பாருங்க. பையனுக்கு இரவுல வந்து சுய இன்பம் அனுபவிக்கணும், பகல்ல பெண்களை தேடணும், அதில் ஒரு பொண்ணை காதலிக்கணும். இதுதான் கதாநாயகனோட முழு முதல் நோக்கம். கதாநாயகி இன்ஸ்டாகிராமில் அவளுக்கு டாக்டரா இன்ஜினியர்லாம் ஆக வேண்டிய அவசியம் இல்லை, இன்ஸ்டாகிராமில் இன்ஃப்ளூயன்சர் ஆகணும். சும்மா இப்போ டைம் பாஸுக்கு படிக்க வந்திருக்காங்க நாயகி. அடுத்து இன்னொரு நாயகி மதுமிதா. அவள் வீட்டில் வந்து ரொம்ப சுட்டியான சுறுசுறுப்பான பொண்ணு. அவள் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் மகனை காதலிக்க வேண்டியது, அவனை வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்து சல்சா பண்ண வேண்டியது. அது அவங்களே சொல்கிறாங்க, வீட்டுக்கு கொஞ்சம் கசம்சா பண்ணலான்னு அவனை கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் தனியாக ஈசிஆரில் தனியான இருக்கிற ஹோட்டல்களுக்கு போய் அங்கே அங்கே போய் தனிமையாக இருக்க வேண்டியது. இது இந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயங்களை வந்து அவங்க வந்து படம் ஃபுல்லாக செய்கிறாங்க. இந்த ரெண்டு பேரோட ரெண்டு கதாநாயக ரெண்டு கதாநாயகன் கதாநாயகியோட அம்மாக்களுக்கு என்ன வரணும்னா, பிள்ளைங்களை சேர்த்து வைக்கிறதுக்கு அவங்களுக்கு தனியாக சந்திக்க வைக்கிறது, அவங்களுக்கு தனிமை ஏற்படுத்தி கொடுக்கறது, இவன் அவனை இவன் வீட்டுக்கு வர சொல்ல வேண்டியது, இவளை அவ வீட்டுக்கு போக சொல்றது, இப்படியான வேலைகளை பார்க்குறாங்க. அப்புறம் தகப்பன் ஒருத்தர் சார்லி, அது யாருன்னா கதாநாயகனோட அப்பா. அவருக்கு என்னன்னா இருபத்தி நாலு மணி நேரம் சிகரெட்டு குடிச்சிக்கிட்டே இருப்பார். வீட்டுக்குள்ளே குடிப்பார், பாத்ரூமில் குடிப்பார், சாப்பிடும்போது குடிப்பார், யாரும் கேட்பார் கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரம் சிகரெட் குடிப்பார். அதுக்கு ஒரு விளக்கம் சொல்கிறார், நான் வந்து பத்து வயசுலேருந்தே குடிக்க ஆரம்பித்தேன் சிகரெட்டு, நீ பதினாறு வயசுலேருந்து தானே குடிக்க ஆரம்பித்தேன், ஆனால் நிறுத்த முடியாது, ஆ கண்டினியூ பண்ணு அப்படின்னு மகனையே சொல்கிறாரு. அப்பனும் மகனும் சேர்ந்து உட்காந்து கூட சிகரெட்டு குடிக்கிற மாதிரியான காட்சிகள் இந்த படத்தில் இடம்பெற்றிருக்கு. அடிப்படையில் இந்த படத்தோட டைரக்டர் ராகவ் மிர்தத் என்ன சொல்ல வர்றாருன்னா, காதலிங்க நல்ல காதலிங்க, உங்க காதலுக்குள்ள எப்போ ஒத்து வரலையோ, எப்போ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருதோ, எப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையா இல்லையோ, அப்போ டக்குன்னு விலகி அடுத்த ஆளை காதலிங்க அப்படி, அடுத்த காதலிங்க அல்லது அடுத்த வாழ்க்கையை நோக்கி நகருங்க அப்படின்னு தான் சொல்லுவாரு. இன்னைக்கு ஏற்ற இளைஞர்களுக்கான நல்ல விஷயம்தான் இது. ஏன்னா அந்த காலத்துல தான் காதல காதலியே நினைச்சு பார்க்கறது, அப்புறம் காதலி போயிட்டானா தாடி வச்சு தண்ணி அடிச்சு ரோட்டில் விழுந்து கிடக்கிறது, ஆஹ் இந்த மாதிரி இல்லாம வாழ்க்கையை யதார்த்தமா பாருங்க. காதலன் சரியில்லையா, அவங்களும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கா சரி விளையிறீங்க. அப்படிதான் இந்த படத்தோட நாயகி என்ன பண்றாங்க, கதாநாயகர் ராஜு இது விழுந்து விழுந்து காதலிக்கிறாரு. ஆனா உண்மையாவ நேசிக்கிறது யாருன்னா அந்த மைக்கேல் கேரக்டர் தான் அவர் உண்மையா நேசிக்குது. ஆனா மறைந்திருந்து நேசிக்குது. அது உணர வரும்போது சரி இவன் வந்து இப்படி நம்மள நம்முடைய நோக்கத்தை இதையும் அசிங்கப்படுத்துறான், அவமானப்படுத்துறான், ஆனா அவன் தான் ரொம்ப ஆத்மார்த்தமா காதலிக்கிறான்ட்டு இவன் காதல் வேண்டான்ட்டு அவங்க கூட போறாங்க. அதே மாதிரி அந்த பொண்ணு மதுமிதா வந்து இவன் அப்பனுக்கே இவ்வளோ பயப்படுறான்னா கல்யாணத்துக்கு அப்புறம் நம்மளை என்ன பாடுபடுத்துவானோ, அவங்க அப்பன் என்ன பாடுபடுத்துவானோ, அவன் அப்பன் கொல்றான் வேற மிரட்டுறானே, அதனால இந்த காதல் சரிப்பட்டு வராது, நீ எவ்வளோ வேணாலும் கட்டிக்கோ, அந்த பிள்ளையாவது பத்திரம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கலந்துக்கிறாங்க. ஸோ இது வந்து ப்ராக்டிக்கலாக வந்து வாழ்க்கையை தேர்ந்தெடுங்க, சரியான பாதை இருப்போம். வாழ்க்கையில் ஒரு ஒரு தடவை தான் மகிழ்ச்சியாக வாழ போகிறோம், ஒரு வாழ்க்கை தான் இருக்குது. இதில் எதுக்கு வலுக்கட்டாயமாக காதலிச்சிட்டமேனு ஏன் அவன் கூட வாழணும், ஏன் காதலிச்சிட்டமேனு அவங்க கூட வாழ்க்கை பூரா போகணும், பிடிக்கிற வரையும் இருப்போம், பிடிக்கலன்னா அடுத்த காதலை அடுத்த ஆளை பார்த்துட்டு போகலாம் அப்படிங்கிறது தான் இந்த படம் சொல்ல வருது. இது இன்றைய காலகட்டத்துக்கு ஏற்ற கதை தான். இப்போல்லாம் காதல்னு ஒரே முங்கி மூழ்கிலாம் கிடக்கிறது இல்லை. காதல் நல்லா நேசித்து அன்பாக இருந்தால் அந்த காதல் கடைசி வரைக்கும் கல்யாணத்தையும் தாண்டி அது பாட்டுக்கு போகும். இல்லையா கல்யாணம் வரைக்கும் போகும், கல்யாணத்துக்கு அப்புறம் விவாகரத்துலையும் போகும். இதுதான் இப்போ உள்ள ட்ரெண்டு. அதைத்தான் இந்த படம் சொல்ல வருது. ஆனால் சொன்ன விதம் வந்து முழுக்க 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 தப்பான ஒரு பாதையில தப்பான ஒரு முறையில தான் இந்த படம் சொல்லியிருக்கு. அதுக்கேற்ற மாதிரி தான் எந்தவித பிடிமானமும் இல்லாத எல்லாமே தவறான நோக்கம் கொண்ட தவறான பழக்க வழக்கங்கள் கொண்ட கேரக்டராக தான் இந்த இந்த படத்தினுடைய கேரக்டர்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த படத்தை ஒரு அடல்ட் கண்டென்ட் படமா எடுத்திருக்கலாம். இன்னும் கூட நிறைய காட்சிகள் அதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துட்டுனா இந்த படம் ஒரு அடல்ட் கண்டென்ட் படம். அந்த பார்வையிலே நம்மளுடைய இது இருக்கும். சரி, அடல்ட் கண்டென்ட் படம்னா இப்படிதான் இருக்கும், இப்படிதான் டயலாக் இருக்கும், இப்படிதான் சீன் இருக்கும், நமக்கு தெரியும், அது அப்படியே வச்சிடலாம். இல்லைன்னா முழுக்க முழுக்க குடும்ப சென்டிமெண்ட் படமானா நேர்த்தியான கேரக்டர்கள், அற்புதமான அந்த கேரக்டரோட வடிவமைப்புகள்லாம் அழகாக எழுதப்பட்டு குடும்ப படமாகவும் இதை சொல்லியிருந்துக்கலாம். ஆனால் இது ரெண்டுமே இல்லாமல் அடல்ட் கண்டென்ட் படமாகவும் இல்லாமல் ஃபேமிலியான படமும் இல்லாமல் ரெண்டுக்கும் இடையில இந்த படம் டிராவல் பண்ணுது. இந்த படத்துக்கு ஒலிபெருக்கியோட நட்சத்திர மதிப்பீடு ரெண்டு புள்ளி அஞ்சு. நன்றி நேயர்களே, உண்மை பேசுவோம், அதை உறக்க பேசுவோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.